இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பீகாரில் எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் அமல்படுத்தப்பட்ட அடுத்த நாளே இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமாரனுடைய மகளுக்கும் மருமகனுக்கும் மாவட்ட நீதிபதிகளாக பொறுப்பு கிடைத்திருக்கிறது. மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து இந்த சன்மானத்தை தங்களுடைய வாக்கு திருட்டுக்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஞானேஷ்குமாருக்கும் அவருடைய ஃபேமிலிக்கும் கொடுத்திருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, பீகார்ல தோல்வியினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும், அமித்ஷா அங்க போய் என்ன சொல்றார் அப்படின்னா, பீகார்ல சீதாவிற்கு கோயில் கட்டுவோம் என்று சொல்கிறார்கள். இந்திய மக்கள் கேட்கிறார்கள், எந்த கோயிலை இடிச்சுட்டப்பா நீ சீதாவுக்கு கோயில் கட்ட போற அப்படிங்கிறதா இன்றைக்கு இந்திய மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கேள்வி. நான் இதெல்லாம் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு தமிழ்நாடு உட்பட விரைவில் ஐந்து மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது அல்லவா? இந்த தேர்தலுக்காக சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தயாரிக்கும் பணி தொடங்குகிறது என்று சொல்லப்படுகிறது. இதில் போறதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்றேன். யோகேந்திர யாதவ் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே இந்த வேலையில் ஈடுபடுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடு தோறும் போய் அங்கே எத்தனை பேர் இருக்காங்க, இவங்க வந்து சரியான ஆட்களாக இருக்கிறாங்களா, ஓட்டு போடுறதுக்கு இவங்களால இவங்களுக்கு இவங்க வயதுக்கு வந்துட்டார்களா, இதையெல்லாம் பரிசோதித்து தான் அந்த முடிவை எடுக்கணும். ஆனால் வீடுதோறும் இவர்கள் செல்வது இல்லை அப்படின்னு யோகேந்திர யாதவ் சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதல்லவா, அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதற்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று யோகேந்திர யாதவ் சொல்றார். அப்படி என்றால் முதல்வர் மு க ஸ்டாலின் தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு பதினாறு சதவீதம் வாக்குகளோடு அவர்கள் களத்தில் நிற்கிறார்கள். வெற்றி சர்வசாதாரணமாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஏன்னா பதினாறு சதவீதம் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்களுடைய மக்கள் மக்களுடைய வாக்குகள் ஆல்ரெடி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு இருக்கிறது. அது வேற எந்த கட்சிக்கும் போகாது. அதில் கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள், முஸ்லிம்கள் இருப்பார்கள், தலித்துகள் இருப்பார்கள், இல்லையா? இவர்களெல்லாம் இருப்பாங்க. இப்ப என்ன அப்படின்னா, இந்த வாக்குகளை இல்லாமலாக்குவது இதுதான் மோடியினுடைய அமித்ஷாவுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய திட்டம் அப்படிங்கிறத முதல்வர் தெள்ள தெளிவாக சொல்கிறார். இப்ப வீடுதோறும் போய் இது சரி பார்க்கறது இல்லை. அப்ப எப்படி? ஏற்கனவே ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? விடிய காலையில ஒன்றரை மணிக்கு இந்தியாவை தூங்கும் போது தேர்தல் ஆணையத்தினுடைய ஆட்கள் உள்ள வந்து ஒரு ஓடிபியை வச்சு பெயர்களை நீக்கம் செய்வது. <laughs> இது ஏற்கனவே சொல்லியிருக்கார் இல்லையா? எப்படி நீக்கம் செய்வார்கள் தமிழ்நாட்டில்? முகமது இஸ்மாயில் நீக்கம் பண்ணு, அக்பர் நீக்கம் பண்ணு, ஷாஜகான் நீக்கம் பண்ணு, முகமது நிசாத் நீக்கம் பண்ணு, ரியாஸ் நீக்கம் செய், ஆண்டனி நீக்கம் செய், ஜோசப் நீக்கம் செய். இப்படிப்பட்ட பெயர்களை எல்லாம் நீக்கம் செய்வது, ஓடிபியை பயன்படுத்தி இரவோடு இரவாக நீக்கம் செய்வது. அப்போ கடைசியில் ஒரு பட்டியலை கொண்டு வருவாங்க, இவ்வளவு பேருக்கு வாக்களிக்க தகுதி இல்லை, போங்கடா. அப்போ திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் கிடைக்க வேண்டிய பதினாறு சதவீதம் வாக்குகளில் பெரும்பாலான வாக்குகளை இல்லாமல் செய்வதுதான் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலுடைய நோக்கம் அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்றார். இதை நம்ம சீரியஸாக எடுக்கணுமா வேண்டாமா? கண்டிப்பாக எடுத்தாகணும். தெரிஞ்ச எல்லாருக்குமே சொல்லுங்க. அந்த அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டுக்கு போங்க, நம்ம பேர் இருக்கான்னு உறுதி செய்யுங்க. ரெண்டு இடத்துல பேருனா ஒன்றை கட் பண்ணுங்க. இதை எல்லாருக்கும் சொல்லி கொடுங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த தோழர்களும் அதை உடனடியாக செய்ய வேண்டும். தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பாஜகவினுடைய பித்தலாட்டம் இங்கே நடைபெற விடக்கூடாது. சரி, நீக்கம் செய்கிறாங்க, அதுக்கப்புறம் யாரை சேர்க்கிறாங்க? அதுதான் அங்கதான் பெரிய விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, பாஜகவுக்கு ஆதரவு மனநிலையில் இருக்கக்கூடிய வெளிமாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்களே, நான் சொல்றது ஏழை கூலி தொழிலாளர்கள் அல்ல, அவங்க அப்படிப்பட்டவர்கள் அல்ல. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான நபர்களுடைய பட்டியலை கூடுதலாக சேர்ப்பது உள்ளே. பிறகு ரெண்டு வாக்கு அவங்க கொஞ்சம் கூடுதலாக வந்து தமிழ்நாட்டில் போடுவாங்க. இதெல்லாம் தான் அவர்களுடைய திட்டம். இதை முதல்வர் சொல்கிறார். நாம் அதை சேர்ந்து தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. சரி, இப்போ மாநிலங்கள் எல்லாம் எதிர்த்தாலும் அது வரத்தான் போயுது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் இதில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கிறது எனக்கு ஒரு பிடியும் இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. சரி, இன்னொரு ரெண்டு மிக முக்கியமான விஷயம் சமீபத்தில் வெளிவந்திருக்கு. உங்களுக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த bjp யினுடைய ராஜ்கோட்டினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர், மன்னிக்கவும், ராஜ்கோட் ராஜ்கோட்டினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பாஜகவினுடைய முக்கியமான நபர் தான் ஓட்டிங் மிஷின் தயாரிக்கக்கூடிய ஐந்து மிக முக்கியமான நபர்களில் ஒருவராக இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது ஒன்று. ரெண்டாவது விவிபேட். விவிபேட் யார் தயாரிக்கிறாங்க? டிஎன் சர்வீசஸ் கன்சல்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப்பு தான் இதை இந்த விவிபேட்டுகளை தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதான் வரக்கூடிய தகவல். ஆனால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே போயிட்டு அதை விசாரிக்கிறாங்க. இப்படி ஒரு நிறுவனம் இருக்கானா? அப்படி ஒரு நிறுவனமே கிடையாது. அப்படின்னா விவிபேட்டை யார் தயாரிக்கிறா? யாருக்கும் தெரியாது. அப்போ எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. நீங்கள் வாக்கு திருட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டிங் மிஷின், விவிபேட்டு, பிறகு எலெக்ஷன் கமிஷனில் பாக்கெட்டுக்குள்ளே போடுறது, ரெட்டை வாக்கு, இதெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பல்முனை தாக்குதலை மோடியும் அமித்ஷாவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து இந்திய ஜனநாயகத்தின் மீது தொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் rahul gandhi சொல்கிறார். டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய அரசமைப்பு சட்டத்தின் மீது தாக்குதல் தொடுத்து கொண்டிருக்கிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் தேர்தல் ஆணையம். இந்திய ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய நம்ம குடிமகனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் இது வாக்கு தானே. அந்த வாக்கை இவர்கள் இவங்க இவங்க உங்க தோன்ற விதத்தில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற இடத்துக்கு இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. எப்படிங்க? பல பேர் எனக்கு நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்ன கேட்குறாங்க, என்னப்பா சுப்ரீம் கோர்ட்டு கூட இப்படி இருக்கே அப்படின்னு.
சார் சுப்ரீம் கோர்ட் என்ன சார் பண்ண முடியும்? சுப்ரீம் கோர்ட் இதில் வந்து சில விஷயங்களை ரத்து பண்ணலாம், ஆனால் மீண்டும் இதை செய்வானுங்க. இப்போ பாருங்கள், எலெக்ஷன் நெருங்குது. பிப்ரவரி நேற்றுக்கு தெளிவாக பத்திரிகையெல்லாம் போட்டிருக்காங்க, எப்போ இதை ஆரம்பிக்கிறாங்க, எப்போ முடியுது அப்படின்னு. பிப்ரவரியில் முடியுது, மார்ச்சில் எலெக்ஷன் இருக்கும். இந்த இடைப்பட்ட காலங்களில் ஓட்டு இல்லைன்னா நம்ம எல்லாம் எங்கே போய் போகிறது? எத்தனை மக்கள் போவாங்க? வாக்குச்சாவடிக்கு போவாங்க, இல்லைன்னா ஸ்லிப்பு வராது. என்ன அதுக்கப்புறம் கதறி பயன் இல்லை. அப்போது தேர்தல் நடக்கக்கூடிய நேரங்களில் வந்து இப்படிப்பட்ட விஷயங்களை செய்கிறது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிற பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ ஆரம்பிக்கிறனா கூட சரி, அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இது இவ்வளவு சீக்கிரம் எலெக்ஷன் நடக்கிற நேரத்தில் கொண்டு வந்து இப்படிப்பட்ட விஷயங்களை இவங்க செய்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய திட்டங்களோடு இவர்கள் களத்தில் இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். பலமுனை தாக்குதல்களோடு இருக்கிறார்கள். மாநிலங்களில் பாஜக ஆட்சி நடக்காத மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஜனநாயக வழியிலான போராட்டத்தை மக்களை களத்தில் இறக்க வேண்டும், போராட வேண்டும். ஒரே நாளில் அடிபணிவாங்க, ஒரே நாளில். போராட்டங்களை கண்டு ஆர்எஸ்எஸ் பயப்படும், போராட்டங்களுக்கு அடிபணியும். போராட்டம்னாலே இவங்களுக்கு பயம். ஏன்னா சுதந்திர போராட்டத்தில் இவங்க என்ன பங்களிப்பு செய்திருக்காங்கன்னு நமக்கு தெரியும். பயந்து நடுங்கக்கூடியவர்கள். மக்கள் போராட்டங்கள் மட்டுமே இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும். மாநிலத்தினுடைய முக்கியமான தலைவர்களும் கட்சிகளும் அவர்களுடைய தொண்டர்களை வரவழைத்து வெளி பொது இடங்களில் அனு அனுமதிக்கப்பட்ட இடங்களில் ஜனநாயக வழியிலான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அதுதான் நமக்கு வெற்றியை தேடித்தரும், அதுதான் இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.